Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி யாருக்குமே தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு வந்த விஷயம் சீதா மூலமாக இங்கே மீனாவுக்கு தெரிய வருது. இங்கே ரோஹிணி கர்ப்பமாக இருக்காங்கன்னு மீனா நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்த வீட்டில் சொல்கிறதுக்கு முன்னாடியும் ரோஹிணி கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு இங்கே கேசரியெல்லாம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுத்துட்டு இங்கே என்ன ஏதுன்றதை மீனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா, ஏன் மீனா உனக்கு வேற வேலையே இல்லையா? உன் தங்கச்சி பாஸ் ஆனதுக்கு எங்கள் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து கேசரி செஞ்சிட்ருக்கியா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நம்ம ரோஹிணியை பற்றின ஒரு உண்மையை சொல்லணும், அதான் முதல்ல ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து ஆரம்பிக்கலாமேன்னு இப்படியெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நமக்காக மீனா எதுக்கு கேசரியெல்லாம் கிண்டி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. மீனா ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி, நீங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உண்மையை மறைச்சா என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, இதை கேட்டு ரொம்பவே பதறி போயிடுறாங்க ரோஹிணி. என்னது இது, நம்ம ரெண்டாவது குழந்தைக்காக போய் செக் பண்ணிட்டு வந்த விஷயம் எல்லாமே மீனாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரோஹிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயா, ஏமா ரோஹிணி நீ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போகணியா? ஆமா, எதுக்காகம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போன, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க, இங்க ரோஹிணி மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, ஏதாவது நல்ல செய்தியாக இருந்தால் உங்ககிட்ட சொல்லாமலா? கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் நான் ஒரு குட் நியூஸை உங்களுக்கு சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெடுக்குன்னு தன்னுடைய ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணி. உடனே விஜயா, ஏ மீனா, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு தான் இப்படி கேசரியெல்லாம் கிண்டிட்டு இருந்தியா, போய் வேற வேலை இருந்தா பாரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு உள்ள போறாங்க. இதை பார்த்த முத்து, என்ன மீனா, ரோஹிணி உண்மையாவே கர்ப்பமாக தான் இருக்காங்களான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நீ ஸ்வீட் எல்லாம் கொடுத்துருக்கலாம்ல, பாவம் ரோஹிணியோட முகமே மாறி போச்சு அப்படின்னு சொன்னதை கேட்டு மீனா, இல்லைங்க சீதா தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணி சொன்னா ஏதோ ரோஹிணி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் பண்ண வந்திருக்காங்கன்னு, அதனால தான் என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஒரு ஆசையில இப்படி கேசரியெல்லாம் கிண்டி கொடுத்து ரோஹிணி கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாமேன்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றும் பெரிய விஷயம் எதுவும் இல்லை போல, பாவம் நானும் ரோஹிணியோட மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டேங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க ரூமுக்கு போன மனோஜ் ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி, மீனா சொன்னதை கேட்டு நானும் நீ உண்மையாவே கர்ப்பமாக தான் இருக்க, நான் அப்பாவாக போறேன்ற ஆசையில தான் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஆனா நீ எல்லாரும் முன்னாடியும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டியே, அப்புறம் ஏன் ரோஹிணி நீ செக்கப்புக்கெலாம் போன அப்படின்னு கேட்குறாங்க மனோஜ். அதுக்கு ரோஹிணி, நானும் உன்னை சீக்கிரமாவே அப்பாவாக்கி அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால தான் செக்கப்புக்கு போனேன், பேசாம நீயும் ஹாஸ்பிட்டலுக்கு வரியா, ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் எனக்கு குழந்தை உண்டாகலையே, ஏன் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போனேன், நீ பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உனக்காக ஒரு செக்கப் பண்ணியாச்சுன்னா நமக்கு என்ன ஏதுன்னு தெரிய வந்துடும்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இதை கேட்டு மனோஜ் ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. என்ன ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் பண்ணுமா, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்போ கேட்டாலும் நீ தானே இப்போ குழந்தை பெற்றுக்க வேண்டாம், நீ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்புறமா இந்த குழந்தைய பற்றிலாம் யோசிக்கலான்னு சொல்லிக்கிட்டே இருந்த, இப்போ என்னவோ என் மேலதான் பெரிய தப்பு இருக்குன்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து என்ன செக்அப் பண்ண சொல்லிட்டு இருக்க? நீ பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை ரோஹிணி. நீ ஏன் ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ எதுக்கு செக்அப் பண்ண நான் கேள்வி கேட்டுட்டு இருந்தா அதை பற்றி பதில் சொல்லாமல் என்னவோ என்ன வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்க? இந்த வீட்டோட முதல் வாரிசை நீ தான் பெத்தெடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா என்னை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் நல்லா சம்பாதிக்கணும், நான் பெரிய ஆள் ஆகணும், அப்பதான் குழந்தைய பற்றி யோசிக்கணும்னு என்கிட்ட ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இப்போ என்னவோ என்னெல்லாம் குறை பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே பெரிய ஒரு வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கு. உடனே இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாத ரோஹிணி, என்ன மனோஜ் நீ கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டு இருக்க, எல்லா தப்பும் என்னவோ என் மேல இருக்கிற மாதிரி, நீயும் அந்த ஜீவாவும் ரிலேஷன்ஷிப்ல தானே இருந்தீங்க, அப்ப ஜீவா என்ன கர்ப்பமாகாமையா இருந்தா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே கடுப்பாயிடுறாரு மனோஜ். என்ன ரோஹிணி பேசிட்டு இருக்க, அவ என்ன ஏமாத்திட்டு போனவ, ஜீவாவை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியமே இல்லையே. அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பா உன்னை ஏமாத்தி நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் தான் எல்லாரையும் நம்பி ஏமாந்து போறேனே தவிர்த்து மற்றவங்களை ஏமாத்துற எண்ணம் எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. என் வீட்டில் உள்ள பணத்தை எடுத்திருப்பேன், மீனாவுக்கு தெரியாம நகை எடுத்தனே தவிர்த்து மற்றபடி வெளியில யார்கிட்டயும் நான் தப்பான பேர் வாங்கினதே இல்லை ரோஹிணி. நீ இப்படி என்னை பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். இப்படி ரோஹிணி எதுக்கெடுத்தாலும் மனோஜை எதிர்த்து பேசுறதெல்லாம் வெளியில நின்று கேட்டுக்கிட்டே இருந்த விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வர வர இந்த ரோஹிணிக்கு கொஞ்சம் வாய் ஓவராக தான் போகுது. நான் இவளுக்கு இடம் கொடுக்க போய் தான் என் பையன் மனோஜை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் இவ ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு வந்து என் பையன் மனோஜையும் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறாளே. இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசை பெற்று கொடுக்க முடியலனாலும் இந்த மூத்த மருமகளாக இருக்கிற ரோஹிணிக்கு வாய் கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்கு. இவளை நான் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கோவத்துல உடனே விஜயா அங்கே ரோஹிணியோட ரூமுக்கு போயிட்டு, ஏமா ரோஹிணி, இவ்வளோ நேரம் நீ பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தேன், என்ன கொஞ்சம் ஓவரா பேசுற மாதிரி இருக்கு, எல்லா தப்பும் ஏதோ மனோஜ் பண்ண மாதிரி, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னா நீ போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வா, அது எதுக்கு என் பையன் உன் கூட வரணும், நான் ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேனேன்னு நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதமா ரோஹிணி. ஏதோ உங்க அப்பா அனுப்புன பணத்தை வாங்கி மனோஜ் புதுசா கடை ஆரம்பிச்சிட்டான்னு அவனை வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருந்தனா அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முதல்ல நீ மனோஜுக்கு ஆர்டர் போடுறதெல்லாம் விட்டுட்டு என் பையன் மனோஜ் என்ன சொல்றானோ அதன்படி கேளு, புரியுதா இல்லையா அப்படின்னு ரோஹிணி மனோஜை கத்திட்டு இருக்கும்போது இடையில வந்த விஜயா ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு அங்கிருந்து போக ரோஹிணிக்கு பதில் பேசவே முடியல. ஏற்கனவே விஜயாண்டி முன்னாடி குரலை வசதி பேசினாலே ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ மனோஜுக்கு வேற சப்போர்ட் பண்ணி பேச வந்துட்டாங்க. நாம கொஞ்சம் அமைதியா இருந்தாதான் நமக்கு நல்லது அப்படின்னு அமைதியாயிடுறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் ரோஹிணி இந்த மீனாவும் முத்துவும் நம்ம அம்மா வீட்டுக்கு போய் கிருஷை தத்தெடுக்க போறேன் அப்படின்ற விஷயத்த அம்மாவை பார்த்து கேட்கறதுக்கு முன்னாடி அம்மாவையும் மனோஜையும் சீக்கிரமா சென்னைக்கு கூப்பிட்டு வந்து இங்க வித்யா கூடவே தங்க வச்சிடணும். இங்க நம்ம பையன் கிருஷிக்கும் ஒரு நல்ல பெரிய ஸ்கூலா பார்த்து அவனை சேர்த்து விடணும். அடிக்கடி போய் கிருஷை பார்க்கணும். இப்போ வர வர எப்போ பார்த்தாலும் கிருஷ் என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும், என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறான். அப்படிப்பட்ட என் பையன் கிருஷை இன்னும் நான் தனியாகவே விட்டு வைக்கிறதுலாம் நல்லதில்லை. இங்கே பக்கத்துலேயே வச்சு நான் நல்லபடியாக கிருஷை பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே அண்ணாமலை மீனாவையும் முத்துவையும் கூப்பிட்டு, டே முத்து, அதான் அந்த கிருஷை தத்தெடுக்கிற விஷயமா அவங்க பாட்டிக்கிட்ட போய் பேசணும்னு சொன்னியே, கிருஷோட பாட்டிக்கிட்ட இந்த விஷயமா பேசுனீங்களா, அவங்க பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதுக்கு முத்துவும், இல்லப்பா அன்னைக்கு உடனே கிறிஷோட பாட்டிக்கிட்ட இந்த விஷயமா பேசிடலான்னு கால் பண்ணி பார்த்தேன், ஆனால் ஸ்விட்ச் ஆஃப்னு தான் வந்தது. அதான் நேர்லயே போய் பார்த்து பேசிட்டு வரலான்னு இருக்கோம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் சவாரி வேலைகள் இருந்ததால தான் போக முடியலப்பா. நாளைக்கு இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு ஒருவேளை அவங்க பாட்டி கிறிஷை எங்கள் கூட அனுப்ப தயாராக இருந்தா கிறிஷை இதை வீட்டுக்கே கூப்பிட்டு வந்து நாங்கள் வளர்க்குறோம்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. ஏற்கனவே இந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இவங்களால தான் பிரச்சனை அடுக்கடுக்காக வந்துட்டு இருக்கு, இவங்களையே வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு பார்த்தா இவங்க என்னவோ அந்த கிறிஷ் பையனை தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்களாமே, இன்னும் அந்த பையனால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க உடனே அண்ணாமலை, டே முத்து, நீ நல்லது செய்யணும்னு நினைக்கிற, ஒரு அம்மா இல்லாத பையனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இதில் எந்த தப்புமே இல்லை, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல இதை கேட்டு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி உடனே வித்யாவையும் கூப்பிட்டுட்டு அவங்க அம்மாவையும் கிருஷ்ணையும் பார்க்கறதுக்காக ஊருக்கு போறாங்க. அங்க ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட, அம்மா உடனே சீக்கிரமா கிளம்புங்க, கிருஷுக்கும் உங்களுக்கும் தேவையான ட்ரெஸ்ஸஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கே சென்னைக்கு வாங்கம்மா, மீதியான எல்லாத்தையுமே அங்கேயே வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மீனாவும் முத்துவும் உங்களை பார்க்க வரணும், கிருஷை எப்படியாவது தத்தெடுக்கணும்னு ஆசைப்படுறாங்கம்மா. இதுக்கு அண்ணாமலை அங்கிளும் ஒத்துக்கிட்டாரு, வேற வழியே இல்லை, நீங்கள் நான் சொன்ன மாதிரி என் கூட கிளம்பி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க ரோகிணி. அதுக்கு கிறிஷோட பாட்டி, என்ன கல்யாணி இப்படி திடீர்னு வந்து உடனே ஊருக்கு கிளம்புங்க, இனி இந்த ஊர்லயே இருக்க வேண்டாம், சென்னைக்கு வந்துருங்கன்னு சொல்றியே, கிறிஷோட படிப்பு என்ன ஆகும், அவன் படிப்பை பற்றிலாம் யோசிக்கலையான்னு கேட்க, இல்லைம்மா சென்னையில் ஒரு பெரிய ஸ்கூலில் கிறிஷை சேர்க்கறதா இருக்கேன், அப்பப்போ நானும் கிறிஷை வந்து பார்ப்பேன், கிறிஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து என் பையன் கூட நானும் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, இவ்வளோ தூரம் இருந்தால் என்னால் வந்து பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, உங்களையும் கிறிஷையும் பக்கத்தில் வச்சு பார்க்கறதுக்காக தாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வித்யா வீட்டில் இருந்தால் வித்யாவும் பார்த்துப்பா, நானும் வந்து அடிக்கடி பார்த்துப்பேம்மா, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க ரோகிணி. வேற வழியே இல்லாம கிறிஷோட சந்தோஷத்திற்காகவும் ரோஹிணியோட இந்த முடிவுக்காகவும் மறுத்து பேச முடியாம ரோஹிணியோட அம்மாவும் கிறிஷும் இங்க ரோஹிணி கூடவே கிளம்பி சென்னைக்கு வந்துடுறாங்க. இங்க வித்யா ரோஹிணி கிட்ட, இனிதான் ரோஹிணி நீ ரொம்ப உஷாரா இருக்கணும், உங்க அம்மாவும் கிறிஷும் பக்கத்து ஊர்ல இருக்கும்போது கூட நீ கொஞ்சம் நிம்மதியா இருந்த, ஆனா சென்னைக்கே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கியே, கண்டிப்பா முத்து வேற சவாரிக்குன்னு அங்க இங்கன்னு போகிற ஆளு, முத்து கண்ணையும் மீனா கண்ணையும் உங்க அம்மாவையும் கிறிஷையும் படாம நீ எப்படிதான் வைக்க போறியோ தெரியல, எப்படியும் கிறிஷ் ஸ்கூலுக்கு போக தான் செய்யணும், உங்க அம்மா கிறிஷை கூப்பிடுறதுக்காக வெளியில போவாங்க, என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல, இத்தனை நாள் நீ பாதுகாப்பா வச்சிருந்த உன்னுடைய உண்மைகள் எல்லாமே இப்ப வெளிவந்துடும் போலயே, எனக்கே ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க வித்யா. அதுக்கு ரோஹிணி, ஏ வித்யா நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நீ பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதான் நீ இவங்க ரெண்டு பேர் கூடயும் இருக்கல்ல, எங்கேயாவது வெளியில போனா நீ கொஞ்சம் அவங்க கூடயே போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வா, நான் இல்லாத நேரம் எங்க அம்மாவையும் கிருஷியும் நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொன்ன ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட, அம்மா தேவையில்லாம கிறிஷை கூப்பிட்டுட்டு எங்கேயும் வெளியில போகாதீங்க, நீங்க எப்படியும் மீனா முத்துக்கண்ணில் படாம இருக்கணுன்றதுக்காகவும் மீனாவும் முத்துவும் இங்க கிறிஷை தத்தெடுக்க கூடாதுன்றதுக்காகவும் தான் உங்களை இங்க கூப்பிட்டே வந்து வச்சிருக்கேம்மா, அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க, கிறிஷை நல்லா பாத்துக்கோங்கம்மா, நான் அடிக்கடி வந்து உங்களை பாத்துக்கிறேன், இந்தாங்க இந்த பணத்தையும் வச்சுக்கோங்க, வேற ஏதாவது பணத்தை இருந்தா உடனே எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்லருக்கு கிளம்பிடுறாங்க. இங்க கிரிஷ் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அம்மா ரொம்ப தூரமா இருக்கும்போது என்னை எப்போ வந்து பார்ப்பாங்களோன்னு ரொம்ப ஏக்கமா இருந்தேன். ஆனா அம்மா என்னையும் பாட்டியும் இப்ப சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடிக்கடி வந்து பாப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து என் கூடயே விளையாடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நான் சீக்கிரமாவே அம்மாவோட வீட்டுக்கும் போக தயாராகவே இருக்கேன். எப்பதான் அம்மா அவங்க கூடயே கூப்பிட்டு போவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரோஹிணியை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்கான் கிரிஷ். இங்க மீனாவும் முத்துவும் ரோஹிணி அவங்க அம்மாவை சென்னைக்கு கூப்பிட்டு வந்த விஷயம் தெரியாம இங்க கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்காக அதே ஊருக்கு கிளம்பி போறாங்க. ஆனா அவங்க வீடு மூடி கிடக்கிறத பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல விசாரிக்க அங்க கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் எங்கேயோ கிளம்பி போனாங்க. ஆனா எங்க போயிருக்காங்கன்னுலாம் தெரியல. இன்னும் வீட்டுக்கு வரலையாப்பா, வீடு மூடி கிடக்கா அப்படின்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் சொல்ல, கிறிஷோட பாட்டியை பார்த்து கிறிஷை எங்க கூடவே வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நாங்க பத்திரமா பாத்துக்கிறோன்ற விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா கிறிஷையும் காணும், அவன் பாட்டியவும் காணுமே, என்ன பண்ணன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க முத்து. அக்கம் பக்கத்துல கேட்டாலும் யாருக்கும் எதுவும் தெரியல. ஒருவேளை அவங்க சொந்தக்காரங்களை பார்க்க எங்கேயாவது கிளம்பி போயிருப்பாங்களோ, இவ்வளோ நேரமா காத்துட்டு இருந்தோம், அவங்க இன்னும் வீட்டுக்கு வந்த பாடு இல்லையே அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மீனாவும் முத்துவும் கிறிஷோட பாட்டியவும் கிறிஷையும் பார்க்க முடியாம ரொம்ப சோகமா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்க ரோஹிணி பார்லர் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வர இதை பார்த்த விஜயா ஏற்கனவே ரோஹிணி மேல கோவமா இருக்கிறதுனால அவங்கள கண்டுக்காம அமைதியாவே இருக்காங்க. எப்பயுமே நான் பார்லர்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே என்னம்மா ரோஹிணி உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கட்டா, காஃபி எல்லாம் போட்டு கொடுக்கட்டான்னு ஆசையாக கேட்குற விஜயா ஆண்டி நேற்று மனோஜை எதிர்த்து பேசின உடனே இன்னைக்கு என்னை கண்டுக்காம இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அமைதியாக ரூம்குள்ளே போயிடுறாங்க ரோஹிணி. அந்த சமயம் வீட்டுக்கு வந்த மீனாவும் முத்துவும் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்க அவங்க கிட்ட அண்ணாமலை கேட்க ஆரம்பிக்கிறாரு. டேய் முத்து, போன விஷயம் என்னடா ஆச்சு, இவ்வளோ சோகமாக இருக்கியே, என்ன அந்த பையன் கிறிஷோட பாட்டியை பாத்தியா, அவங்க ஏதாவது சொன்னாங்களா, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்க அதுக்கு மீனா, இல்லை மாமா, கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்கு தான் போனோம், ஆனால் அங்கே வீடு மூடி கிடந்துச்சு, அவங்க பாட்டியை பார்க்க முடியல, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம், எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அக்கம் பக்கத்தில் விசாரிச்சோம், யாருக்கும் ஒன்றுமே தெரியல, கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் பார்க்க முடியலையேன்ற சோகத்தில் அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, இப்போதாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு, ஏதோ அந்த பையனை கூப்பிட்டு வந்துருவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன், அதான் அவங்க பாட்டியும் கிறிஷும் எங்கேயோ போயிட்டாங்கல்ல, இனி அந்த பையன் இங்கே வரப்போகிறதும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கிறிஷை தத்தெடுக்க போகிறதும் இல்லை, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு முத்து விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் கிறிஷை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறேன், உரிமையாக அவன் என்னோட பையனை அந்த வீட்டில் இருக்க தான் போகிறான் அப்படின்னு பார்த்து முறைச்சிக்கிட்டு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இப்படி முத்துவும் மீனாவும் ரொம்ப சோகமாக பேசுறத பார்த்துட்டு இருந்த ரோஹிணிக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. இந்த விஷயம் தெரிஞ்சுதானே எங்கள் அம்மாவையும் கிறிஷையும் இந்த ஊருக்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கேன், உன்னால் என்னைக்கும் கிறிஷை உன்னோட பையன் ஆக்கவே முடியாது, ஏன்னா கிறிஷோட அம்மா நான், கிறிஷை யாருக்கும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் முத்து, என்னோட விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் தலையிடாம இருக்கிறது தான் நல்லது, அது வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறதே இல்லை அப்படின்னு ரோஹிணி மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் சொல்ற மாதிரியே மனசுக்குள்ள பேசிக்கிட்டு அவங்கள ரெண்டு பேத்தையும் பார்த்து முறைக்கிறாங்க. இங்க டைனிங் டேபிள்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோஹிணியோட மொபைல் ரிங் ஆயிட்டே இருக்கு. உடனே மனோஜ், என்ன ரோஹிணி இவ்வளோ நேரம் ஆனதுக்கு அப்புறமும் உனக்கு கிளைண்ட் யாரும் கால் பண்ணுவாங்களா? நைட்டெல்லாம் கிளைண்ட் கால் பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்லி வைக்க வேண்டியதானேன்னு சொல்ல, இல்லை மனோஜ், முக்கியமான கிளைண்ட்டை தவிர வேற யாரும் எனக்கு கால் பண்ணவே மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா என் ஃப்ரெண்டு வித்யா கால் பண்ணியிருப்பாளா இருக்கும். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு யார் என்ன ஏதுன்னு அப்புறமா பார்த்துக்கிறேன், நீ முதல்ல சாப்பிடு மனோஜ் அப்படின்னு சொல்ல மீனா அங்கே உட்காந்துருக்க எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிட்டு இருக்க இங்க ரோஹிணியோட மொபைலுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்த மனோஜ், பேசாம போய் பேசிட்டு வா ரோஹிணி, எனக்கு ரொம்ப கடுப்பாகுது, எப்போ பார்த்தாலும் உன் மொபைல் ரிங் ஆயிட்டே இருக்குன்னு சொல்ல உடனே விஜயா, இல்லை ரோஹிணி நீ சாப்பிடு, நானே யாருன்னு பார்க்குறேன். நீ என்ன மற்றவங்க மாதிரியா? காலையிலேருந்து நீயும் மனோஜும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்து கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, சாப்பிடும் போதும் நிம்மதி இல்லைனா எப்படி? யார் கால் பண்ணியிருக்காங்க நான் பார்த்துட்டு வரேன், இல்லைனா மொபைல் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் ரோஹிணி, நீ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு அங்கே ரூமில் இருக்க ரோஹிணியோட மொபைலை எடுத்து யாருன்னு கேட்கறதுக்காக விஜயா போகிறாங்க. அந்த பக்கம் இங்கே கிறிஷ் தான் கால் பண்ணுறான்ற விஷயம் ரோஹிணிக்கும் தெரியாததுனால யாராவது கிளைண்ட் கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகுதுன்னு தெரியாத ரோஹிணி அவங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க இங்கே ரோஹிணியோட ரூமுக்கு போன விஜயா அந்த காலை அட்டன் பண்ணி ஹலோ யாரு அப்படின்னு கேட்க அந்த பக்கம் ரோஹிணியோட பையன் கிறிஷ், அம்மா நான் கிறிஷ் பேசுகிறேம்மா, என் குரல் உங்களுக்கு தெரியாமல் யாருன்னு வேற கேட்குறீங்களா? என்னம்மா நீங்கள் என்னை பார்க்க இன்னைக்கு வரவே இல்லை அப்படின்னு கிறிஷ் பேசிக்கிட்டே இருக்க இதை கேட்ட உடனே இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருது. மறுபடியும் விஜயா ரொம்ப கோவமா யார் பேசுறது அப்படின்னு கேட்க, அம்மா நான் கிறிஷ் தாம்மா பேசுகிறேன், நேற்று என்ன நீங்கள் பார்க்க வந்தீங்க, இப்போ பாட்டி கூட இங்கே சென்னையிலேயே தான் இருக்கேன், அடிக்கடி பார்க்க வரேன்னு சொன்ன நீங்கள் ஏம்மா பார்க்க வர மாட்டேங்கிறீங்க, ஏன் கால் பண்ணாலும் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ தான் விஜயாவுக்கு தெரியுது கிறிஷ் வேற யாரும் இல்லை, இந்த ரோஹிணியோட பையன்தான் போல, இந்த உண்மையை மறைச்சுதான் இவ மனோஜே கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவமா அந்த மொபைலை சாப்பிட்டுட்டு இருந்த ரோஹிணி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. உடனே ரோஹிணி, ஆண்டி மொபைல் எடுத்து பேசுனீங்களா? யார் ஆண்டி? என்னோட கிளைண்ட்டு தானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, உன்னோட கிளைண்ட் எல்லாம் இல்லை, உன்னோட பையன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ரோஹிணி ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அண்ணாமலை, ஏ விஜயா என்ன பேசிட்டு இருக்க? ரோஹிணி யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேட்டா உன்னோட பையன்னு சொல்ற. ரோஹிணிக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லைன்னு ஏற்கனவே நேற்று ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரியும்ல, மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு எனக்கு தெரியவே இல்லை விஜயா அப்படின்னு சொல்ல, ஏய் ரோஹிணி உண்மையை சொல்லு, இந்த ஃபோனில் பேசுகிற பையன் உன்னோட பையன் தானே, அவன் பேர் கிறிஷ் தானே அப்படின்னு அடுக்கடுக்காக விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்க சாப்பிட்டுட்டு இருந்த ரோஹிணி சாப்பிடாம எந்திரிச்சு நிற்கிறாங்க பயந்துக்கிட்டே. இங்கே ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது, என்கிட்ட பேச ஆசைப்பட்ட என் பையன் எனக்காக கால் பண்ணியிருக்கான், ஆனால் ஆன்ட்டி எடுத்து பேசிட்டாங்க போல, கிறிஷ் தான் என்னோட பையன்ற உண்மை ஆன்ட்டிக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருந்த ரோஹிணி உடனே எப்பயும் போல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை ஆன்ட்டி, அது என் கிளைண்ட்டோட பையன், அவன்கிட்ட நான் ஆசையாக பேசுவேன், என்ன அவன் அம்மானு கூப்பிடுவான் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, போதும் நிப்பாட்ரியா, யாரை ஏமாத்தலான்னு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை ஸ்பீக்கரில் போட கிறிஷ் அழகா ஒன்று ஒன்றையும் பேச ஆரம்பிக்கிறான். என்னம்மா இவ்வளோ நேரமாக ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஏம்மா பாட்டியவும் என்னையும் பார்க்க உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? என்கிட்ட பேச உங்களுக்கு பிடிக்கலையாம்மா? நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் சொல் பேச்செல்லாம் கேட்பேன், நல்ல பையனாக இருப்பேன், நல்லா படித்து பெரிய ஆளாவம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா அப்படின்னு ரோஹிணி கிட்ட கிறிஷ் ரொம்ப பாவமாக ரொம்ப அழகாக கேட்கும்போது இங்கே மீனாவுக்கு ஏங்க இது கிறிஷோட சத்தம் மாதிரி இருக்குல்ல அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே கிறிஷ் ரோஹிணியை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்குற ரோஹிணிக்கு பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்து விஜயாவுக்கு நல்லாவே தெரியுது, இந்த ரோஹிணி நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டா. நாம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிற்கிற ரோஹிணியை பார்த்து விஜயாவுக்கு நல்லாவே புரிய வருது, இவளால நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகுது போல அப்படின்ற மாதிரி இங்க ரோஹிணியை பார்த்து முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இங்க ரோஹிணி விஜயா கிட்ட இருந்து மொபைலை வாங்கி அந்த மொபைலை ஆஃப் பண்ணிட்டு எதுவுமே பேசாம நிற்க உடனே மனோஜ், என்ன ரோஹிணி, என்ன நேற்று நிற்க வச்சு அவ்வளோ கேள்வி கேட்ட, இப்போ ஒரு பையன் உனக்கு கால் பண்ணி அம்மா அம்மான்னு சொல்கிறான், நீ என்னவோ அதை கேட்டு அழுதுகிட்டே இருக்க, உண்மையாவே அந்த கிறிஷோட அம்மா நீதானா, அந்த பையனோட அம்மா நீதானா அப்படின்னு மனோஜ் கேட்க பதில் பேச முடியாம இப்படி எல்லாரும் முன்னாடியும் நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, பேசாம கிறிஷ் தான் என்னோட பையன்ற உண்மையை சொல்லி இந்த வீட்டுக்கே கிறிஷை கூட்டிட்டு வந்து வளர்த்துடலாமா அப்படின்ற மாதிரி ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஆனால் மனோஜுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சா ஒருவேளை என்னை ஒத்துக்காம கிறிஷ் கூடயே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க உண்மையும் சொல்ல முடியாம பொய் சொல்லி மற்றவங்கள சமாளிக்கவும் முடியாம எதிர நின்று முறைச்சிக்கிட்டே நிற்கிற விஜயாவை பார்த்து பதில் பேச முடியாம ரோஹிணி வசமா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க.